வணக்கம் யூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்லா மொறு மொறுன்னு நல்லா காரசாரமான பாவக்காய் பக்கோடா. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு வந்து பாவக்காய் குழம்பு பொரியல் அதை மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க சரியா. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைய வேணா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மூணு பாவக்காய் எடுத்து நல்லா ஸ்லைஸாக உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி வச்சிடலாம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்து நீர் சத்தோடு நிறைய இருக்குது. இப்படி நம்ம பெரட்டி வைக்கிறப்போ அது இருக்கிற நீர் சத்தெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துச்சுன்னா அதோட கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கசப்பு லைட்டாக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப கசப்பு இருக்காது. நீங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. இப்போ பாருங்கள், பெரட்டி வச்சுட்டேன், எந்த வித தண்ணியும் விடலை. இப்போ வந்து பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் விட்டுறலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நீர் சத்தெல்லாம் இறங்கி பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்திங்கன்னா கடைசியில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எடுத்து புழிஞ்சிங்கன்னா தண்ணி வந்து நல்லா வரும். இப்போ வந்து நல்லா பாவக்காய் வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு டைம் வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு நாம் புழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து மாவு பார்த்திங்கன்னா நான் வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். கடலை மாவு வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அதிலே வந்து அரிசி மாவு வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன், அதையும் இதோட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பைசஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வரும் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்குறேன். அப்புறம் இதுக்கு தேவை முதல்லே உப்பு போட்டு நம்ம பாவக்காய் வந்து பெரட்டி வச்சுருக்குறோம், அதிலே கொஞ்சம் உப்பு ஏறி இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாவுக்கு மேலே கோட்டிங் ஆகிற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கலந்து வச்சிடலாம். ஏன்னா நாம் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மாவை வந்து நல்லா உப்பு அந்த மிளகாத்தூள் எல்லா பக்கம் நல்லா கலந்துருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணுறேங்கிறங்காட்டி நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து போட்டிருக்கேன். இதே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பூண்டு வேணுனாலும் பூண்டு நீங்கள் வந்து தட்டி நம்ம பக்கோடா சேர்த்து போடுறப்போ போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போவும் ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் நல்லா காய வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து அந்த பாவக்காய் எடுத்து இந்த மாவில் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பெரட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை பிசைறப்பவே பார்த்திங்கன்னா அந்த மாவெல்லாம் பக் இந்த பாவக்காயில் வந்து நல்லா கோட்டிங் ஆகிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து அதில் வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து போட போட போட்டு பெரட்டி எடுத்திங்கனாவே போதும், அதில் மாவு வந்து நல்லா கோட்டிங் ஆகிக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் பாவக்காய் மேலே அந்த மாவோட கோட்டிங் வந்து இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், எடுத்து பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க.
இதோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து பொரிச்சுக்கோங்க. அப்போ அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நானும் இப்போ வந்து கருவேப்பிலை வந்து பொரித்து உள்ளே போட்டிருக்கிறேன். நீ மறுபடியும் ஒரு ஒரு அடசல் எடுக்கிறப்பவும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக எடுக்க போகிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து கருவேப்பிலையை உருவி உள்ளே போட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா பாவக்காய் வந்து நல்லா மொறுமொறுன்னு வந்துடுச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி எடுத்து இப்படி நம்ம குலுக்கி பார்த்தோம்னா அந்த சத்தம் கேட்கணும். அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்தால் போதுங்க. பாவக்காய் பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து நம்ம இருக்கிற எல்லா பாவக்காயும் இதே மாதிரி மாவில் பிரட்டி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலையுமே விருப்பப்பட்டவங்க பூண்டை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி அதையும் இதோட போட்டு பொரித்து எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இதில் வந்து வந்து பூண்டு சேர்க்கல. ஏன்னா என் கோ இவங்க பூண்டு சாப்பிட்ற பொறி வறுக்கிறப்ப பூண்டு போட்டாவே இவங்க எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நான் வந்து சேர்க்கல. இப்போ வந்து இதோட கருவேப்பிலையை உருவி போட்டு ஒரே ஒரு கொ பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்துடலாங்க. இப்போ எடுத்திங்கன்னா பாவக்காய் பக்கோடா வந்து டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். மணமும் நல்லாயிருக்கு, கசப்பும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இது மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அது விரும்பி சாப்பிடுங்க. இது வந்து தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கு, உப்பு பருப்புக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சைட் டிஷ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக பாவக்காடை இப்படி ஒரு ரெசிபியை வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. எப்போவுமே என் பையன்தாங்க வந்து டேஸ்ட் பண்ணுவான். இன்றைக்கி அவன் நான் இதை செய்கிறப்போ அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். அவனுக்கு ஸ்கூல்லேருந்து வர்றப்போ கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ன்ட்டு நான் இதை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. பாருங்கள், இப்படி உடச்சோம்னா நல்லா முறுமுறுன்னு எப்படி இதாகுதுன்னு. இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூடி ஸ்டோர் பண்ணி கூடி இதை வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.